அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை டாட் காம் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி ஆதிசங்கரர் ஆதிசங்கர் பகவத் பாதாள் அவங்கள பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அவரும் பிள்ளையாரை பற்றி ஒரு அழகான ஸ்லோகம் எழுதியிருக்கிறாங்க அதுக்கு அர்த்தம் தெரியாமல் நிறைய பேர் நம்ம பாடிட்டுருக்கோம் அதனால் இன்றைக்கி நான் அந்த ஸ்லோகத்தை ஒரு குட்டி ராகத்தில் பாடிட்டு அதுக்கான பொருளையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன் எப்போவுமே புரிஞ்சு படிச்சாக்க நிறைய மார்க் வரும் இல்லையா அதே மாதிரிதான் இதுவும் நமக்கு அது மனசுல அதையோட பொருளை இப்போ கன்னடக்காரங்க இருக்கலாம் தெலுங்கு பேசுறவங்க இருக்கலாம் தாய்மொழி தமிழ் இல்லாம வேற மொழி கொண்டவராக கூட இருக்கலாம் இது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க உங்க பாஷையில மனசுல நினைச்சுக்கோங்களேன் பிள்ளையார் கண்டிப்பா அருள் பண்ணுவார் பாட்டு மோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாதராவதம் சகம் விலாசிலோக ரக்ஷகம் அநாயகைகநாயகம் வினாசி தேபதைத்யகம் நதாசுபாசுநாசகம் நமாமிதம் விநாயகம் நமாமிதம் விநாயகம் மனம் மகிழ்ந்து கையில் மோதகம் எழுதி எப்பொழுதும் மோஷம் நலகுவரான விநாயகரை வணங்குகிறேன் அவர் சந்திரையை அணிந்தவர் அமைதி கொண்டோரை காப்பவர் துணையற்றவர்களுக்கு துணையாக இருப்பவர் அனலாசுரனை கொன்றவர் வணங்கியவரை குறை தீர்த்து காப்பவர் அவரை வணங்குகின்றேன் இதுதான் இந்த பாடலுக்கான பொருள் ந பீகரம் நவோதி தார்க்க பாஸ்வரம் சுராரி சுரேஷ்வரம் நிதேஸ்வரம் கஜேஸ்வரம் கணேஸ்வரம் மகேஸ்வரம் தமாஷ்ரயே பராத்பரம் நிரந்தரம் வணங்காதவர்களுக்கு விநாயகர் பயத்தை கொடுக்க கூடியவர் உதித்தெழும் சூரியன் போல அழகாக இருப்பவர் தேவரும் அசுரரும் அவரை வணங்க வணங்கியவர் தீயதையெல்லாம் போக்குபவர் தேவர்களுக்கும் நவநிதிகளுக்கும் கஜாசுரனுக்கும் கணங்களுக்கும் தலைமை தாங்கி பரம்பொருளாய் நிற்கும் அவரை எக்கணமும் சரணடைகிறேன் இது இரண்டாவது பாசுரத்தோட பொருள் மூன்றாவது பாடல் அந்த ஸ்லோகத்துல மூணாவது பாராகிராஃப் அப்படின்னு அர்த்தம் சமஸ்தலோகரம் நிரஸ்த தைத்ய குஞ்சரம் தரே தரோதரம் கிருபாகரம் முதாகரம் மனஸ்கரம் நமஸ்கிருதம் பாஸ்வரம் கஜமுகாசுரனை அழித்து அகில உலகுக்கும் க்ஷேமத்தை செய்தவர் விநாயகர் மேலும் அவர் பருத்த தொந்தியும் சிறந்த யானை முகமும் கொண்டவர் கருணை புரிபவர் பொறுமையானவர் மகிழ்ச்சி தோன்ற புகழ் சேர்ப்பவர் வணங்கியவர்களுக்கு நல்ல மனம் தந்து அவரை வாழ்விக்கிறார் அந்த பெரிய விநாயகரை வணங்குகிறேன் அகிஞ்ச நாதி மார்ஜனம் புராரி பூர்வ நந்தனம் சுராரி கர்வ சர்வணம் பிரபஞ்ச நாசீஷனம் தனஞ்சயாதி பூஷணம் கபோல தானவாரணம் பஜே புராணவாரணம் இந்த பாட்டோட அர்த்தம் தெரியுமா ஏழைகளின் துன்பத்தை துடைத்து உபநிஷதங்கள் போல அழகாக நிற்பவர் அந்த பரமசிவனின் மூத்த மகனாய் அசுரர்களின் கர்வத்தை எல்லாம் அடக்கியவர் பாம்பை ஆபரணமாக கொண்டவர் மதஜலம் பெருகும் பழம்பெரும் வாரண முகத்தவனை வணங்குகின்றேன் நிதாந்த காந்ததந்த தந்த காந்த மந்த காந்த காத்மஜம் அச்சித்திய ரூப மந்தராய கிருந்தனம் ஹிருதந்தரே நிரந்தரம் வசந்தமே வயோகினா தமேகதந்தமே வதம் விசிந்தயாமி சந்ததம் மிக மிக அழகான தந்தங்களை கொண்டவர் யமனை அடக்கிய பரமசிவனின் புதல்வர் எண்ணுதற்கரிய உருவம் அவருடைய பெரிய உருவம் கொண்டவர் முடிவே இல்லாதவர் நமக்கான இடையூறுகளை தகர்த்தவர் யோகிகளின் மனதில் குடிக்கொண்டவர் அந்த ஏகதந்தரை எப்பொழுதும் வணங்குகின்றேன் இதுதான் இந்த பாடலுக்கான பொருள் மகாகணேஷ பஞ்சரத்ன மாதரேனோ பிரஜல்பதி பதி பிரபாத்தே ரேதி ஸ்மரேன் கணேஸ்வரம் அரோகதாம் அதோஷதாம் சுவாதிஹம் சுபுத்ரதாம் சமஹிதாயு द्रஷ்டபூतिम அப்யுமைதிசோชีரா இன் இந்த கணேஷா பஞ்சரத்னதை எவர் தினமும் காலையில் கணபதியை மனதில் நினைத்துக்கொண்டு தியானித்துக்கொண்டு பாராயணம் செய்கிறார்களோ அவர் நோயின்றி குறை இல்லாமல் நல்ல கல்வியை பெற்று நல்ல மதிப்புடன் பேருடன் புகழுடன் வாழ்வார்கள் நீண்ட ஆயுஷும் ஐஸ்வர்யமும் பெறுவார்கள் என்பது இந்த ஸ்லோகத்துடைய பலஸ்ருதி பலஸ்ருத்தினா அதோடைய பலன்களை சொல்லுகிற இந்த ஸ்லோகம் ஔவை பாட்டி எல்லாருக்கும் தெரியும் இல்லையா சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு முருகன் கேட்ட ஔவை அந்த ஔவை யாருமே ரொம்ப பெரிய விநாயகர் பக்தை அவங்களும் ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க பாடல் அதுவும் கத்துக்கலாம் நம்ம மகாகவி பாரதியார் அவர்களும் எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி அதாவது கணபதி கிட்ட இவர் சொல்றாரு நான் பாடுறேன் நீங்க கேளுங்க அப்படின்ட்டு மனதில் சலனம் இல்லாமல் மதியில் இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட நீ செயல் வேண்டும் கணக்கும் செல்வம் நூறு வயது இவையும் தர நீ கடவாயே போ இந்த நீ கடவாய் அப்படின்னு என்ன தெரியுமா இருந்தோம் நீங்கள் எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு ஆர்டர் பண்ணி சொல்கிறது பாரதியார் அவர்கள் சொன்னது போல் எல்லோரும் நூறு வயதும் நல்ல செல்வமும் நல்ல மதியும் கல்வியும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன் பிரார்த்தனைக்கு செய்கிறேன் என்ன குட்டீஸ் நல்லா இருந்துச்சா கற்றுக்கிட்டீங்களா டெய்லியும் நீங்களும் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன் ஆல் தி பெஸ்ட்